மடி மகா, நீயும் நல்லா அழகா கோலம் போடுறம்மா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி போடுறமா. சரி சரிம்மா, ஏதோ ஒன்று நமக்கு தெரிஞ்சதை போடுமா, அதுதான் கோலம். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்ச பாரு. காலையில் நேரமாக எந்திரிச்சோனையும் குளிக்கணும். குளிக்காமலாம் நம்ம வீட்டு வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது, சரியா? அது குடும்பத்தில் கஷ்டம் வருமா. காலையில் எந்திரிச்சோனையும் குளிச்சிரு. குளிச்சுட்டு வாசலை பெருக்கி ஒரு கோலத்தை போட்டு சாமி படத்துக்கு ஒரு விளக்க போட்டு சாமியை கும்பிட்டுப்புட்டு அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாரு, சரியா? ம் சரிங்கம்மா. ஏன்னா உங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, இருந்தாலும் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். <laughs> சரிங்கம்மா. ஆ ஐயா ஃபோன் பண்ணாரா? இல்லைம்மா, கூப்பிடல. சரி சரி, அப்புறமேட்டுக்கு எதுவும் கூப்பிடுவாங்க. ஆ ஆமாங்கம்மா, வேலைக்கு போயிருப்பாரு நேரத்துக்கு அப்பா, அப்புறமேட்டுக்கு ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடுவாரு. சரி சரி, அப்போ எப்போ அவங்களுக்கும் ஃபோன் போட்டு பேசிக்கம்மா. ஏன்னா அவங்களும் உன்னை தான் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, புள்ள இத்தனை வருஷம் நம்ம கூடயே இருந்தா அப்போ புள்ள அங்கே போயிட்டாலேன்னு. ஆ சரிங்கம்மா. அப்புறம் காலையில் வந்துட்டு வீடு வாசல் பெருக்கிற மாதிரியே வீடு வாசலை வலிக்கும் போது இந்த அடுப்படியும் சாணியை கொண்டு நல்லா மொழுகி விட்டுருமா. ஆ சரிங்கம்மா. மொழுகி ஒரு கோலத்தை போட்டோம்னா அதான் ஸ்ரீதேவி, சரியா? கச்ச கச்செல்லாம் வைக்கக்கூடாது. ஆ அதெல்லாம் நீட்டாக தான் வச்சுருப்பேன். இவங்க இவ்வளோ விஷயம் இப்படி இரு அப்படி இருன்றாங்க. ஆனால் நம்ம அம்மா ஒரு வார்த்தை கூட இன்ன வரைக்கும் ஃபோன் பண்ணி பேசல. என் மேலே இன்னமும் அம்மாவுக்கு கோபம் குறையல போல இருக்கு. அப்புறம் தினமும் குளிக்கும் போதும் நல்லா மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். கை நிறைய வளையல் போடணும் முதல்ல. ஏன்னா சுமங்கலி பிள்ளைங்க கையில் வளையல் போட்டுக்கிட்டு சோறு போடுறது அந்த வீட்டில் அல்ல அல்ல குறையாம இருக்கும்னு எங்கள் பாட்டி அந்த காலத்தில் சொல்லுவாங்க. என் மாமியார் அப்படிதான். என் வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் நானும் எல்லாமே போட்டுக்கிட்டு தானே இருந்தேன். அவர் போனதுக்கப்புறம் நான் அதெல்லாம் எதுவுமே போடுறது இல்லை. ஏம்மா நீங்கள் போட வேண்டியதானே? எங்கம்மா நமக்கு அதுக்கெல்லாம் நேரம் இருக்குது. நீ அதெல்லாம் போட்டுக்க, சரியா? ம் சரிங்கம்மா. அப்புறம் உனக்கு ஏதாவது மனசுக்கு கஷ்டமாக இருந்தாலும் சரி, ஏதாவது சரி, நீ நம்ம வீட்டுக்கு வா, அங்கே வந்து இரு. யாரும் உன்னை எதுவும் சொல்ல போகிறதில்ல, சரியா? சண்டை வம்புன்னு போட்டுக்காதீங்க, அமைதியாக இருங்க. ஒருத்தர் கோவப்பட்டாலும் இன்னொருத்தர் விட்டு கொடுத்து போகணும். அப்போ தான் வாழ்க்கை வாழ்க்கையாக இருக்கும். ரெண்டு பேரும் இப்படி புடிவாதம் பண்ணனோம்னா அது குடும்பத்தை பின்னாடி ரொம்ப கஷ்டமாக போயிடும், சரியாம்மா? ம் சரிங்கம்மா. அப்புறம் இன்னும் நிறைய யோசிச்சு வச்சிருந்தேன், எல்லாம் மறந்து போச்சு எனக்கு. நான் அப்போ அப்போ சொல்கிறேன், சரியா? ம் சரிங்கம்மா. என் வீட்டுக்காரரும் அந்த காலத்துல எல்லாம் கஷ்டப்பட்டவர் தான். நானும் அவரும் தான் வேலைக்கு போவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்து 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 அதுக்கப்புறம் அப்போல்லாம் இட விலை கம்மி தானம்மா, இருந்தாலும் நமக்கு அம்பிட்டு வருமானமும் இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல ஒரு நிலத்தையாவது வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி வைராக்கியத்தோடு வாங்கி போட்டோம். அந்த மனுஷன் போனதுக்கப்புறம் இந்த பையனை வளர்க்குறதுக்கு நானும் அம்புட்டு கஷ்டப்பட்டேன். இருந்தாலும் வாழ்ந்து காட்டணும், வாழ முடியாதுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு இதில் தான் எல்லாமே பண்ணினேன். இப்போ நமக்குன்னு ஒரு வீடு காடுன்னு இருக்கு. எதுவுமே இல்லைன்னு என்னைக்கு நினச்சி வருத்தப்படாத, சரியா? எல்லாமே நம்ம தேடி வரும், அதுக்கு நம்ம தான் முயற்சி பண்ணணும், சரியா?
ம் சரிங்கம்மா.
சந்தோஷம் நல்லா உழைக்கிற பையன்மா. அந்த பையன் மாதிரிலாம் ஒருத்தன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். உழைப்ப இத்தனை வருஷமா அவன் பெரியம்மா கறி வீண் பண்ணி போட்டாமா. அவன் நல்லா இருக்கணுன்றதுக்கோசரம் இனிமேலாவது உழைக்கிற உழைப்ப உங்களுக்காக நீங்க உழைங்க, சரியா? புருஷங்காரன் வந்தோடனேயுமே சிரிச்ச முகத்தோட தண்ணியை வந்து கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க சம்பளம் சம்பளம்னு போட்டு நச்சு பண்ணக்கூடாது அவங்களையும். இது வாங்கிட்டு வாங்க அதை வாங்கிட்டு வாங்கன்னு வரட்டும், கொஞ்ச நேரம் பொறுத்து இருந்து இது இல்லைங்க அது இல்லைங்க அப்படின்னு சொல்லணும். இல்லையா அவங்க செலவுக்குன்னு கொடுக்குற காசுல 5-10 மிச்சம் பண்ணி வச்சு நம்ம அந்த பொருளை வாங்கணும். அப்படிதான் இருக்கணும், சரியா? ம்.
வெளியே இடத்துக்கு போகிற ஆம்பளைங்க நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம், அவங்களோட நிலைமை என்னன்னு நமக்கு தெரியாது. அவங்க நல்லவங்களையும் பார்ப்பாங்க, கெட்டவங்களையும் பார்ப்பாங்க. அங்கே 1008 பிரச்சனை இருக்கும். வீட்டுக்கு வந்தால் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சி வருவாங்க. நம்ம அது இல்லை இது இல்லைன்னு சொன்னால் அதுவே பின்னாடி சண்டை வரும். அதுக்கப்புறம் குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகும். அதனால் ஒவ்வொன்றையும் பொறுத்து எதை எப்போ சொன்னால் அந்த இடத்துல நடக்கும் அப்படின்றது கணிச்சு நீ தான் முடிவு பண்ணிக்கணும். அம்மா கூட எனக்கு இவ்வளோ சொல்லலம்மா, ஆனால் நீங்கள் சொன்ன ஒவ்வொன்றுமே இனிமேல் நான் அப்படியே கரெக்டாக இருப்பேம்மா. <laughs> அந்த காலத்தில் எனக்கு என் பாட்டி கல்யாணம் ஆகும்போது சொன்னாங்க, அதுக்கப்புறம் நான் உனக்கு சொல்கிறேன். இப்பயுமே உமாவை நான் அப்படி தான் சொல்லுவேன். எந்திரிச்சா குளிமா, இந்த வேலையை பண்ணு அந்த வேலையை பண்ணு அப்படின்னு தான் சொல்லுவேன். ம் சரி. ஏன்னா நம்மளே இந்த உலகத்தை விட்டு போகிற மாதிரி இருந்தாலும் நம்ம பையன் ஒரு நல்ல பிள்ளைகிட்ட விட்டுட்டு போயிருக்கோம் அப்படின்ற நம்பிக்கை நமக்கு வரணும்ல. அதனால இப்பயும் ஒவ்வொன்றையும் நான் சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் அங்கே கோலம் போட்டுட்டு இந்த அந்த அடுப்படிக்கிட்ட ஒரு கோலத்தை போட்டு விடுமா, ஏன்னா பால் காய்க்கிறோம்ல. ஆ சரிம்மா, நான் அதை போட்டுட்டு வந்து அங்கே அடுப்படியில் கோலம் போட்டு வரேன். இங்கே இங்கேயும் மஞ்சள் கிழங்கு பறிச்சிருவோமா?
என்ன கேள்வி, உள்ள பூந்து பறிக்க வேண்டியதான்.
யாராவது திட்ட போறாங்க, யார்கிட்டயும் கேட்டுட்டு பறிங்க.
யார் நம்மள திட்டுவா? யாரும் திட்ட முடியாது. பறிச்சு விட்டு அப்படியே மண்ணை வச்சு மூடிவிட்டு ஒரே ஓட்டமா திரும்பி பக்கமா ஓடிடணும்.
என்ன சொல்றீங்க?
அதை கொடுங்க இதை கொடுங்கன்னா கேட்க கூடாது. எந்த காடா இருந்தாலும் அது நம்ம காடு. உள்ள பூந்தாமா தடையுமே தெரியாத அளவுக்கு பறிச்சோமா மண்ணை வச்சு மூடனமா ஒரே ஓட்டமா ஓடனமான்னு இருக்கணும்.
ஐயோ அப்பெல்லாம் வேணாம், யார்கிட்டயோ கேட்டுட்டு போறீங்க, சண்டைக்கு எதுவும் வந்துட போறாங்க.
வந்தா எனக்காக நீ நிக்க மாட்ட.
போங்க, எனக்கு பயமா இருக்கு.
பயந்தால வேலைக்கு ஆகாது.
ஐயோ வராங்க போல இருக்கு.
வரட்டும், எவனா நான் பாத்துக்கிறேன்.
ஆத்தி, ஐயோ கீழே உட்காருங்க.
என்ன கீழே உட்காந்துக்கிட்ட எந்திரி, எவனா ஒரு கை பாத்துருவோம். ஏய், அப்படிதான் உட்காருவேன். என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ?
ஐயோ கம்முனு உட்காருங்க, திட்டுறாங்கல்ல, ஓடிடுவோம்.
யாரு? என் பொண்டாட்டி தான்.
அண்ணே அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, தெரியாம வந்துட்டோனே.
தெரியாம என்ன, தெரிஞ்சாதான் வந்திருக்கான்.
ஐயோ அண்ணா, எங்க அண்ணனோட வீடு பால் காய்ச்சறதுக்கு தானே மஞ்சள் கிழங்கு பறிக்க வந்தோம். எங்களை மன்னிச்சிருங்கண்ணே, நாங்க இந்த பக்கமே வர மாட்டோம்ண்ணா, போயிடுறோம்ண்ணா.
அட நீ எதுக்குல அழுதுட்டு இருக்க? ஏல அப்படிதானே பறிப்பேன். என்னடா பண்ணுவ என்ன பண்ணுவ?
ஐயோ வாங்க வாங்க ஓடிடுவோம் வாங்க.
ஏலே வாழ இங்க.
ஐயோ வாராங்க வாங்குங்க.
சந்தோஷ் வீடு பால் காய்ச்சறால அத மஞ்சள் கிழங்கு பறிச்சுட்டு போலான்னு வந்தேன்.
ஏங்க இது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
ஒன்னா பிள்ளை என் கூட படிச்ச பையன்.
அப்ப வேற யாருன்ற மாதிரி பேசுனீங்க?
சும்மா லொலாய்க்கு.
பயந்தே போயிட்டேன் நானு.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்படாத, நம்ம காடுதான்.
உனக்கு எப்ப வேணாலும் வந்து பறிச்சுட்டு போ.
நம்ம தோட்டத்துல அங்கதான் குடிசை போட்டிருக்கோம், வந்துரு சரியா? பால் காய்ச்சிரும்.
ஆடிக்கு சொல்லுனா ஆவணிக்கு சொல்லுவ போல இருக்குது. நான் தான் இப்ப தோட்டத்துக்கு வர கிளம்பிட்டு இருக்கேன், அக்கா தோட்டத்துக்கு. அங்க ஏதோ தண்ணி பாய்ச்சணும், ஆள் இல்லைன்னாங்க. அதனால நான் நாளைக்கு வரேன், சரியா? வேணுங்கிறத பறிச்சுட்டு போ.
ஆ சரியா, சரி போயிட்டு வா.
சரி தங்கச்சிமா, போயிட்டு வரேன்.
ஆ சரிங்கண்ணா.
என்ன பயந்துட்டியா?
பயப்படாம என்ன, எதுலெல்லாம் விளையாடணும்னு இல்லையா?
சரி சரி, அல்லாத அல்லாத, நீ அங்க போ, நான் கிழங்கு பறிச்சுட்டு வரேன்.
ம்,
ரெண்டு போதுமா இல்ல ஒன்னு ரெண்டு சேர்த்து பறிக்கவா?
இதுவே போதும், வாங்க.
சைடு எல்லாமே பிஞ்சு இலையா இருக்கு. இந்த இடத்துல காஞ்ச இலையா இருக்கு. இந்த சைடுல கொஞ்சம் பறிச்சிடலவா?
அண்ணே மாங்காய் பறிச்சு கொடுனே.
மாங்காய்லாம் இப்ப இருக்காதுடா, மே மாசத்துலதான் மாங்காய்லாம் காய்க்கும். இப்பெல்லாம் பால் வரும், அதனால இப்பெல்லாம் சாப்பிட முடியாது. வாங்கிக்கலாம் சரியா?
ஆ சரிண்ணே.
மணி எத்தனை இலை வேணும்னா?
எல்லாம் ஒத்தப்படையில இருக்கணும் நாங்க 9 இலை 11 இலை அந்த மாதிரி.
சரி, இதுல எப்படி 10-15 இருக்கும். சரி வா போலாம்.
அண்ணே இனிமே நம்ம பழைய சோறுல சாப்பிட மாட்டோமானே?
ஏன் அப்படி சொல்ற?
இல்லனே, நம்ம பெரியம்மா வீட்டில் இருக்க வரைக்கும் தினமும் பழைய சோறு தானே சாப்பிடுவோம். அதான் கேட்டேன். இனிமே அண்ணி நமக்கு சுடு சுடா சூடா நல்லா சுடு சுடு சோறா ஆக்கி போடுவாங்க தானே?
சரி சரி, அதெல்லாம் ஆக்கி சாப்பிடலாம், வா முதல்ல போலாம். என்னம்மா உடம்புக்கு என்ன பண்ணுது?
என்னால் முடியலப்பா, ஒரு மாதிரி மயக்கமாக இருக்குப்பா.
என்னத்த சாப்பிட்டியோ போ. என்னமோ ஏமா இப்படி சாப்பிட்டா எங்கிட்டு வெளியெல்லாம் போகக்கூடாது வரக்கூடாது. அப்பதான் அங்க போவோம் இங்க போவோம். எதுவும் பயந்துட்டியே என்னமோ தெரியல உங்க அம்மா சொல்ற மாதிரி.
ம்.
நேரத்தில் ஹாஸ்பிட்டலும் வேற இல்லை, மெடிக்கலும் வேற திறந்து வச்சிருக்காங்களே என்னன்னு தெரியல. சரி வா, மெடிக்கல்ல ஊசி போடுறவர் இருந்தாருன்னா ஊசியை போட்டுவிட்டு மாத்திரை மருந்தை வாங்கிட்டு வருவோம்.
மெடிக்கல்லெல்லாம் ஊசி போடக்கூடாதுப்பா.
அப்புறம் இல்லாத பட்சத்துக்கு என்ன பண்றது? தோண்டு தோண்டு உழுகிற நாலாண்டரைக்கு வர காலேஜ் போகணும்.
ம்.
சரி வா, ஏதாவது இப்போதைக்கு வாந்தி நிற்கிறதுக்காக ஒரு மாத்திரையை வாங்குவோம். திங்கக்கிழமை தான் நீ எல்லாம் திறப்பானுங்க. சரி பார்ப்போம் வா எப்படின்னு.
மாமே உனக்கு ஒரு தூது விட்டேன் அந்த மாலை காத்து வழியா. என்ன பாட்டு! அந்த காலத்து பாட்டு ஒரு பாட்டு தாயா. ஒவ்வொரு பாட்டுலயும் ஒவ்வொரு அர்த்தம். கேட்க கேட்க தேன் வந்து பாயுது என் காதுக்குள்ள.
கூடவே ஈயும் எறும்பு சேர்ந்து வரப்போகுதியா, காதை மூடிக்க.
குசும்பு தானே.
குசும்புல்ல கிசும்புல்ல. இந்த ரேஷன் கார்டு எங்க வச்ச? அன்னைக்கு எடுத்துட்டு போனியே.
எங்க இருக்கும் அங்கதான் இருக்கும்.
அங்கதான் இருக்கும்னா எங்கதான் இருக்கும்?
எங்க இருக்கணுமோ அங்க இருக்கும்.
அப்படியா?
அப்படித்தான். ஏய், எதுக்கு இப்ப கொட்டின?
பின்ன என்ன, ரேஷன் கார்டு எங்க வச்சேன்னு கேட்டா அங்க வச்சேன் இங்க வச்சேன்னு.
பீரோல ரெண்டாவது செருப்புக்கு அடியில தான் வச்சிருக்கேன்.
ம், இப்ப வந்துச்சா? அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க, அது இதுதான் போல இருக்கு.
அடியே
என்னையா?
புருஷன்ற ஒரு மட்டு மரியாதை இல்லாம போச்சு, தெரிஞ்சுக்க.
இவாரு, நான் இருக்க வரைக்கும் தான் இந்த பவுடர் போடுறது, இந்த நாலு முடி தூக்கி விடுறதெல்லாம். நான் மண்டையா போட்டேன்னு வையே.
நான் கொண்டைய போட்டுக்குவேன்.
இவள
ரேஷன் கடைக்கு வேற போகணும்.
அமுதா, ரேஷன் கடைக்கா?
ஆமா, இப்ப என்ன?
நான் வேணா ரேஷன் கடைக்கு போயிட்டு வரவா?
நீ ஒன்றும் அந்த அளவுக்கு நல்லவன் கிடையாது.
நீ என்னைக்குமே இந்த மாமனை தப்பாவே புரிஞ்சுக்கிற பாரு.
புரியறது அறியறதெல்லாம் இருக்கட்டும், என்ன?
ரேஷன் கடைக்கு போயிட்டு வந்தா 200 ரூபா காசு தெரியா?
ரேஷன் கடைக்கு போயிட்டு வா, ஆனா 200 ரூபா காசெல்லாம் தர முடியாது.
நேத்து மட்டும் அந்த மூட்டையை கொண்டு போகணும்னு சொன்னதுக்கு 200 ரூபா தரேன்னா?
தரேன்னு சொன்னேன், போனியே போகல. அதனாலதான் இப்ப அந்த 200 ரூபா வச்சுட்டு நான் ரேஷன் கடைக்கு போறேன்.
யாருமுகம் உசுப்பு ஏத்துறவங்கள்ட்ட உம்முனும் கடுப்பு ஏத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருந்தா தான் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். பொங்கி எழுந்தோம் அப்புறம் நம்மள பொசிக்கிடுவாங்க. டேய் அண்ணா, பீலிங்காடா?
கடுப்பேத்தாம போடா.
வந்துச்சே பீலிங்கு, வந்துச்சே பீலிங்கு, எங்க அண்ணனுக்கு வந்துச்சு பீலிங் பீலிங்கு.
டேய், ஏற்கனவே நொந்து போயிருக்கேன்டா, நீ வேற கடுப்பேத்தாம போடா.
டேய் அண்ணா, டேய் அண்ணா,
சொல்லி தொலைடா.
வாழ்க்கையில யார் யாருக்கும் எவ்வளவோ பிரச்சனை வருதுடா, ஆனா உனக்கு என்னடா இப்படி ஒரு பிரச்சனை?
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
ஐயோ ஐயோ, இப்ப மட்டும் நீ வித்யாவை பார்த்தா எப்படி இருக்கும்?
எங்கடா எங்கடா?
அம்மா ஒரு ஜாலி.
இப்படியே பேசிட்டு இருந்தா முடிஞ்சிரும் உன் சோழி.
வந்துச்சு பீலிங்ஸு, வந்துச்சு பீலிங்ஸு, எங்க அண்ணன் கழுத்துல வந்துச்சு பீலிங்ஸ் பீலிங்ஸு.
பத்திரகாளியே கோய், பத்திரகாளியே கோய்.
என்னமுதா?
பத்திரகாளி பத்திரகாளின்னு என்னத்தை ஏழை போட்டுக்கிட்டு இருக்க? அக்கா, நான் ரேஷன் கடைக்கு போறேன், ரேஷன் கடைக்கு வரீங்களா?
வீட்டில் வாங்கி போட்ட அரிசியை அன்னைக்கே கிடக்குது, சக்கரை பருப்பு எல்லாமே இருக்குது அமுதா, என்னத்தை போய் வாங்குறது?
என்கிட்டயும் இருக்குக்கா, போன மாதம் தானே வாங்கினேன். அது என்ன 27ல் தான் வாங்கினேன். இந்த மாதம் பிறந்துருச்சு, அது அப்படியே தான் இருக்குது. அதனால இந்த மாதத்தை ஓட்டி போடுவேன்.
அப்புறம் எதுக்கு ரேஷன் கடைக்கு போற?
இல்லை, சந்தோஷ் வீட்டில் பால் காய்க்கிறாங்களாமா. எனக்கு தான் போன மாதம் வாங்கின அரிசியே கிடக்குதே. இந்த மாதம் வாங்கினாலும் அது சும்மா அப்படியே தான் கிடக்கும். மாதம் மாதம் தானே அரிசி போடுறாங்க. அதான் அந்த அரிசி பருப்பெல்லாம் அந்த சந்தோஷ பையன் பால் காய்ச்சனமே அதுக்கு கொடுப்போம் அப்படின்ட்டு தான் சரி வாங்குவோன்னு போகிறேன். அதான் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். ஓஹோ, அந்த பிச்சைக்கார பயலுக்கு இவ பிச்சை போடுறாளோ? ம்,
அப்படியா, பரவாயில்லையே. அப்போனா நானும் கூட என் காட்டுக்கு வாங்கி கொடுத்தா கூட அந்த பிள்ளைங்க வச்சுக்கோங்க.
நான் காசு எதுவும் கேட்கல, நீங்கள் வாங்கி கொடுக்கறதுக்கு வேணா கூட நான் காசு எதுவும் வாங்கி தரேங்க.
அரசாங்கத்தில் நமக்குன்னு இலவசமாக கொடுக்குறாங்க, அது நம்மளோட பசி ஆறணும்னு தான். நம்ம தான் நமக்கு போக மீதியை தானம் பண்ணுனா என்ன குறைஞ்சா போயிட போகிறோம். நானும் வாரேன், வாங்கிட்டு போய் கொடுத்தா அந்த பிள்ளைங்க கூட சாப்பிடுங்க பொங்கி.
ஐயோ, உலகம் அப்படியே தருமீங்க தான்.
இரு, கார்டு எடுத்துட்டு வரேன், போவோம்.
ஆ வாங்கக்கா. இவங்களுக்கெல்லாம் எப்படித்தான் வந்து இப்படியெல்லாம் அமையுதுனே தெரியல. என்னதான் அடிச்சு துரத்தினாலும் இவங்களும் நல்லபடியாக வாழ்ந்துருவாங்க போல இருக்கே, வாழ விடக்கூடாதே. இவ குடும்பத்தில் எப்படியாவது குட்டி கலாட்டா பண்ணலான்னு பார்த்தா அவ மருமவன் நமக்கிட்டே திருப்பிக்கிட்டு பேசுறா. இப்போ என்ன பண்றது? இவளுக்கு நிம்மதியெல்லாம் கெடுக்கணுமே.
மடி மகா, நல்லா சாமிக்கு இந்த போட்டோக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுவிட்டு பூ அங்கே இருக்கு பாரு, அதெல்லாம் எடுத்து அதுக்கு சாமிக்கு படத்துக்கெல்லாம் போட்டு விட்டுருமா. ஆ சரிங்கம்மா. எம்மாடி தோரணம் கட்டினது போதும் தானே?
போதும்.
சந்தோஷம், இங்கே பாரியா, இந்த தோரணம் போதும் தானே? இல்லை இதை விட இன்னும் பெருசாக கோக்கட்டுமா?
எனக்கு எப்படி அத்தை தெரியும், மகாட்ட கேளுங்க.
அடி மகா இங்கே பாரு, இந்த தோரணம் போதுமா என்ன? ஆமா, ரொம்ப நிறைய கோத்துட்டீங்க போல இருக்கு. ஏதோ 9 11 அந்த மாதிரி கோத்துருக்கலாம்ல, எல்லாத்தையும் கோத்துட்டீங்களா? ஆமா, அந்த கிளையில பறிச்சுட்டு வந்தது மொத்தத்தையும் கோத்துக்கிட்டேன். வாசலுக்கு ஏதோ நிலவாசலுக்கு இருந்த மாதிரி கோத்துருக்கலாம். சரி விடுங்க, அப்படியே மொத்தமாக கட்டிட வேண்டியதான். அப்போ வெளியே பாப்பா சொன்னா பூ மாதிரி அப்பையும் அத்தை இவ்வளோதான் கோக்கணும் இவ்வளோதான் கோக்கணும். நான் தான் அது கேட்காம நான் பாட்டுக்கு வச்சுட்டு கோத்துப்பிட்டேன், இவ்வளோ ஆகி போச்சு. சரி சரி விடுங்கம்மா. அந்த காலத்துல எல்லாம் எந்த விசேஷம் எடுத்தாலுமே மாயில தோரணம் இல்லாம ஆரம்பிக்க மாட்டாங்க. அதை ஆரம்பிச்சாலே அந்த வீட்டில் விசேஷம் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்குவோம். இந்த காலத்துல எல்லாம் அப்படியே இருக்குது. யார் வீட்டில் எந்த விசேஷம்னாலும் யாரும் வெளியவும் வர மாட்டேங்கிறாங்க. கார்ல போறதும் கார்ல வரதுமாவே இருக்காங்க. ஒரு தோரம் கீரெல்லாம் கட்டலாம், அப்படி கட்டுறதும் இல்லை. ஏதோ பிளாஸ்டிக்ல இலை மாதிரி வாங்கிக்கிறாங்க, இல்லையா சாமி போட்டா வாங்கி மாட்டிக்கிறாங்க. இங்கே தான் பரவாயில்ல, ஒவ்வொருத்தருக்கும் கிராமத்தில் கிடைக்கும். டவுன் ஏரியாவிலலாம் அப்படி கிடைக்காது இல்லைம்மா. ஆ ஆமாம் ஆமாம்மா, அதுவும் உண்மைத்தான், அங்கிட்டு கிடைக்காது. இந்த காலத்தில் நாங்கள்லாம் சனிக்கிழமை சனிக்கிழமை ஆனால் இதை 9 இது வச்சு கட்டிவிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி வச்சுட்டு அடுத்த சனிக்கிழமை வேறு இது, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கட்டுவோம் வாரம் வாரம். <laughs> சரிம்மா.
சரி, நானே மஞ்சள் பிள்ளையாரே பிடிச்சிட்டேன். மஞ்சள் பறிக்க போனவங்களே இவ்வளவு நேரம் ஆளை காணோம்.
ஆமாம், மணி ஆயிடுச்சுல.
மகா, இது போதும் தானே மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சது? ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பிடிச்சிருக்கேன்.
ஆ பரவாயில்லைங்க, நல்லாவே இருக்கு. இது முன்னாடி வச்சிருங்க.
ஐயோ, எல்லாரும் கோலம் போட்டு அடுப்படிக்கெல்லாம் கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க போலயே. நம்ம தான் லேட்டோ.
ஆமா.
சரி சரி வா போவோம்.
பூமாரி இங்க கொடு, நான் அப்படியே வெளியே கொண்டு போய் கட்டிடுறேன்.
என்னப்பா எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? நானே தான் லேட்டோ.
ஏன்னா போனமா வந்தமான்னு இருக்க மாட்டீங்களா? இம்புட்டு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நேரம் ஆகி போச்சுல.
இல்லம்மா, என் ஒன்னாப்பு படிச்சான்ல என் தோஸ்து, அதாம்மா அந்த அசோக் பையன், அவன் மஞ்சள் கிழங்கு போட்டிருக்கான்.
யாருடா?
அவன் காட்டுல தான் போய் பறிக்க போனோம்.
ஓ சரி சரி. தோழனுங்களை பார்த்தா நீ பேச ஆரம்பிச்சுன்னா பேசிக்கிட்டே இருப்ப, போன வேலையை மறந்துவிட்டு.
ஐயோ, இவர் வேற அங்கே மஞ்சக்கிழங்கு பறிக்க போலானதுக்கு யார் தோட்டம்னு கேட்டதுக்கு யார் தோட்டமாக இருந்தா என்ன பறிப்போன்ட்டாரு. உடனே அவரு சண்டைக்கு வர மாதிரி வந்துட்டாங்க. எனக்கு பயம் எடுத்துக்கிச்சு.
ஏ ஆத்தா, அவன் என்னை அடிக்கலான்னு வாரான், குச்சி எடுக்க போறேன்னு உடனே பயந்துட்டான். உமா
ஏன்டா உன் கூட போனாலும் இதான்டா பிரச்சனை. அதை இதை சொல்லவும் மாட்டேன் ஒண்ணும் மாட்டேன். புள்ள பயந்து போயிருப்பால.
கொஞ்சம் இருந்தா அழுதுருப்பா, அவன் வந்து மிரட்டவும்.
உனக்கு இதே ஒரு பொழப்புதாம்மா, என்னையும் இப்படிதான் ஏமாத்தி போடுவான். அதே மாதிரி தான் உன்னையும் பண்ணியிருக்கான்.
சரி சரி, என்ன மாயில தோரணம் கட்டியாச்சா?
எல்லாம் கோத்தாச்சுப்பா, நீ கட்டணும்.
சரி, கேட்ட மஞ்சள் கிழங்கா கொண்டு வந்தாச்சு. சரி சந்தோஷ், அந்த தோரணத்தை எடுத்துட்டு வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே வச்சு கட்டிடலாம்.
ஆ சரிப்பா.
மாயில தோரணம் வீட்டுக்கு கட்ட சொன்னா இது ஒரு ஊருக்கே கட்டி இருக்கு. யார் இந்த வேலையை பார்த்தது?
வேற யாரு? நான் தான்.
அதானே இந்த அறிவு வலிகிற வேலையில ஆத்தாவை மட்டும் தானே செய்ய தெரியும்.
சரிடா, அம்மா ஓட்டிட்டு இருக்காம வாடா, போய் வெளியே கட்டி விடலாம்.
ஆ சரியா, வாயா வாயா.
சின்னதா ஒரு 7-9 வச்சு கட்டுறதை விட்டுப்புட்டு என் ஆத்தா கோத்திருக்கு பாரு எம்புட்டு நீளன்னு, ஏதோ அனுமர் வாழ் நீளத்துக்கு.
சரிடா வீடு, அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி செஞ்சிருக்காங்க.
ஆத்தா எல்லாம் தெரிஞ்ச பண்ணுதா இல்ல தெரியாம புரியாம பண்ணுதானே ஒண்ணும் புரியலடா.
கம்முனே இருக்க மாட்டேன், நீ ஓட்டிக்கிட்டே திரி.
எனக்கு என்ன சந்தோஷம், எனக்கு ஒரே ஒரு ஆசை தான். இந்த மாதிரி இன்னைக்கு குடிசை வீட்டுக்கு நம்ம இவ்வளோ இதா பால் காய்ச்சுறோம், அதே மாதிரி சிமெண்ட் போட்ட வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு நாள் நீ பால் காய்ச்சுவ, அப்பயும் இதே மாதிரி நான் வந்து வேலை செய்யணும், சரியா?
ஏயா நீ வேற?
நீ வேறயா? அப்படி கட்ட மாட்டியாடா?
எல்லாம் கட்டும்போது பாப்போயா.
ஓஹோ, தன்னடக்கம்.
கம்முன்னு இருப்பா.
எமாடி மகா சந்தோஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து சாமியை வேண்டிக்கிட்டு அந்த பாலை எடுத்து அந்த பானையில ஊத்துங்கய்யா.
உன்னோடு வாழ்வது ஆனந்தமே, ஒவ்வொரு பொழுதிலும் பேரின்பமே.
அப்பனே ஆண்டவா, பால் நல்லபடியா பொங்கி வரணும். பிள்ளைங்க வாழ்க்கையில சீரும் சிறப்பும் அப்படியே செழிச்சு வளரணும்.
ஐயா, நம்ம புது வீட்டுக்கு பால் காய்க்க போறோம், பால் காய்க்க போறோம், பால் காய்க்க போறோம்.
கூடிய சீக்கிரத்துல சொந்த வீடு கட்டி என் சந்தோஷம் என் மவளும் எப்படி வராங்கன்னு பாரு.
உன் வாய்க்கு அப்படி மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்க, சக்கரையை கிலோ கணக்குல வாங்கி கொட்டிட மாட்டேன்.
ஏய், பால் பொங்க போகுது, பொங்க போகுது. பால் பொங்குது, பால் பொங்குது.
நல்லபடியா பால் பொங்கி வந்துருச்சியா. சரி பால் எடுத்துட்டு வாங்க, உள்ள வச்சு சாமிக்கு படைக்கணும். நல்லா ஆரத்தியை காட்டுமா சாமிக்கு. அப்பனே ஆண்டவா, இந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அம்மாவா இருக்கணும். இவங்க இத்தனை வருஷம் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போக்கணும்னு தான் நான் இங்கே வந்திருக்கேன். இவரை எல்லாரும் ஏமாளியாவும் கோமாளியாவும் நினைச்சு ஒவ்வொருத்தரும் எவ்வளவோ கஷ்டப்படுத்திட்டாங்க. இனிமே இவருக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாது. வேலை நல்லபடியா கிடைக்கணும். எங்களோட வாழ்க்கை மென்மேலும் வரணும். இவரை ஏளனமா நினைச்சு சொத்து கொடுக்காம ஏமாத்தின இவங்க பெரியம்மா முன்னாடி இவர் வாழ்ந்து காட்டணும். இன்னைக்கு வேணா நாங்க இருக்க இடம் இல்லாம இன்னொருத்தவங்களோட அனைவருப்புல நாங்க இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரத்துல நாங்களும் சொந்த வீடு கட்டி எல்லாரும் சந்தோஷமா வாழணும். எங்களையே நம்பி இருக்க பூமாரிக்கு நீ தான் ஒரு நல்ல வழி காட்டணும்.
அப்படி ஆண்டவா, நான் எதுவுமே உன்கிட்ட பெருசா கேட்டதில்லை. என்ன நீ எதையுமே எனக்கு கொடுத்ததும் கிடையாது. ஆனா எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பொக்கிஷத்தை என் கையில கொடுத்துருக்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவளை நல்லா பாத்துக்கணும்.
அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க, அதுங்களுக்கு அரவணைக்க யாரும் இல்லை. நீ தான் இருந்து நல்லது கெட்டது பார்த்து நடத்தி அதுகளை வழி நடத்தணும் சாமி.
எங்க அம்மாவும் அப்பாவும் தான் நீ எடுத்துக்கிட்ட. ஆனா எங்க அண்ணியையும் எங்க அண்ணனையும் எடுத்துக்காத சாமி. அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவங்க நல்லா இருக்கணும். உனக்கு வேணும்னா என்ன எடுத்துக்கோ, அவங்க நல்லா இருக்கணும் எப்பயுமே.
என் அன்பன் வாழ்க்கையில என்னைக்கும் அவன் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்கான். இனி அவன் வாழ்க்கையில எல்லாமே வசந்தமா இருக்கணும். அவனோட கஷ்டத்தை எல்லாத்தையும் போக்கிரு சாமி.
என் அண்ணன் பாவம், சின்ன வயசுலேருந்து மூணு வேளை சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது. ஒரு வேளை சாப்பாட்டுக்கே என் பெரியம்மா அந்த பேச்சு பேசுவாங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு என் பெரியம்மா முன்னாடி வாழ்ந்து கட்டணும்னு என் அண்ணன் வந்திருக்கு. அவருக்கு நீ தான் சாமி உறுதுணையா இருக்கணும். இந்த பிள்ளைங்களுக்கு நீ தான் உறுதுணையா இருக்கணும். சரி எந்திரிங்கப்பா, சாமியை கும்பிட்டாச்சு. அந்த பால் எடுத்து எல்லாத்துக்கும் ஊற்றி கொடுமா. எம்மாடி ஏந்திரி. ம் சரிங்கம்மா.